கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஒன்பது. கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரருக்கோ கலக்கம். அல்லேலூயா. இங்கு ரெண்டு வகையான மக்களை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒரு வகையான மக்கள் உத்தமர்கள், இன்னொரு வகை அக்கிரமக்காரர். ஆண்டவருடைய வழி முதல் வகையான மக்களுக்கு அரணாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம், உத்தமர்களுக்கு. ஆனால் ஆண்டவருடைய வழி அக்கிரமக்காரருக்கு அது கலக்கம், குழப்பம், சந்தேகம், பிரச்சனை, அடிக்கிட்டே போகலாம். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக சொல்லுது, கர்த்தருடைய வழி உத்தமர்களுக்கு அரண். ஏனால் ஆண்டவர் செம்மையாய் நடத்துகிறவர். அவருடைய வழி செம்மையான வழி, பழுதற்ற வழி, குறைபாடு இல்லாத வழி, கரடு முரடான வழிகள் அல்ல, செம்மையான செவையான வழி. அதுதான் ஆண்டவருடைய வழி உத்தமர்களுக்கு அரண் சொல்கிறார். நோவா உத்தமனாக இருந்தபடினாலே கர்த்தருடைய வழி அவனுக்கு பாதுகாப்பாக இருந்த அரண் சொல்லும்போது பாதுகாப்பு. நாற்பது நாள் பெய்த மழையில் நூற்றி ஐம்பது நாள் வெள்ளம் வடிய நாட்கள் ஆயிற்று. இப்படிப்பட்ட நாற்பது நாள் பெய்த மழையில் நோவா உத்தமனாக இருந்தபடினாலே கர்த்தருடைய வழி அவனுக்கு அரணாக இருந்து இந்த வெள்ளத்தில் மழையில் பாதுகாக்கப்பட்டான். அல்லேலூயா. யோபு உத்தமனாக இருந்தபடினாலே கர்த்தருடைய வழி அவனுக்கு அரணாக இருந்தது. எத்தனையோ வியாதி, கஷ்டம், பிரச்சனை, போராட்டம், இழப்பு ஆனாலும் கூட கர்த்தருடைய வழி யோபுக்கு அரணாக இருந்து முன்னிலைமோட பின்னாடி நிலைமையில் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். இல்லையா? ஆகவே நாமும் அந்த கர்த்தருடைய வழியில் நாம் நடப்போம், நமக்கும் அவர் அரணாக இருப்பார். ஆகவே இந்த வசனத்தை நம்ம தியானிக்கின்ற வேளையில் ஒருவேளை கர்த்தருடைய வழியை விட்டு நாம் வேறு வழியாய் கடந்து சென்றாலும் இன்றைக்கு ஆவியானவர் உணர்த்துறாரு, கர்த்தருடைய வழி உத்தமர்களுக்கு அரண். அந்த உத்தமர்களுக்கு அரணாக இருக்கிற அந்த வழியிலே கர்த்தருடைய வழியிலே நடப்போம், ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உம்முடைய வழி உத்தமர்களுக்கு அரண் சொல்லி பார்த்தோம், பாதுகாப்புன்னு சொல்லி பார்த்தோம் அப்பா. ஆகவே ஒரு வேளை இது வரைக்கும் நாங்கள் உம்முடைய வழியில் நடக்காமல் இருந்தால் கூட மன்னியும். வருகிற நாட்களில் நாங்கள் உம்முடைய வழியில் நடந்து நீர் எங்களுக்கு அரணாக இருந்து செயல்பட எங்களை உம்முடைய கருத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதத்தையும் பலப்படுத்து இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.